Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நியூ ஹாலண்ட் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். நியூ ஹாலாண்டில் 5500 மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. 5500 மாடல் வண்டிங்க. இந்த வண்டியுடைய HP 55 HP வந்து வருங்க. மாடல் 2010 மாடல் வண்டி. ஓனர் 3 ஓனர். இன்ஜின் வந்து நான் டர்போ இன்ஜின் தாங்க. நான் டர்போ மாடல், 3 ஓனர், 55 HP வண்டி, 2010 மாடலுங்க. வண்டியில் உங்களுக்கு வந்து டபுள் கிளச் ஆப்ஷன் வந்து வந்துடும். மற்றும் பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. கூடவே உங்களுக்கு வண்டியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா க்ரீப்பர் கீர் பாக்ஸோட வர்ற வண்டி தான். க்ரீப்பர் கீரும் பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து அவைலபிளாக இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்க்க போகும்போது ஃப்ரண்ட் டயர் வந்து ரீபெல் டயர் தாங்க. ஒரு 60% கண்டிஷன் வந்து இருக்கும். ரியர் டயரும் வந்து ரீபெல் டயர் தாங்க. ஒரு 75% கண்டிஷன் வந்து இருக்கும். ஏவரேஜ் தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா டாப்பு வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த நியூ ஹாலண்ட் 5500 இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 3 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. 3 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் விழுப்புரத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. நியூ ஹாலாண்டில் 5500 55 HPயில் வித் க்ரீப்பர் கீர் ஆப்ஷனோட வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.